ஹாய் மேம் ஹலோ உங்க பேர் என் பத்ம பிரியா மேம் உங்க அம்மாவுக்கு ஸ்பெஷலா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க எங்கள் அம்மா எப்போவுமே என்னை பற்றி என் ஹஸ்பண்ட் பாப்பா பற்றி தான் கன்சேண்டாக இருப்பாங்க அவங்களுக்கு என்னால் சொல்ல முடிஞ்சதுன்னா நீ எப்போவுமே கவலைப்படாத அவங்க கூட எப்போவும் இருப்பேன் நாங்கள் லைஃப்பில் சூப்பராக இருப்போம் அதை நீயும் அப்பா பச்சா ஹாப்பியாக இருப்பீங்க தேங்க்யூம்மா நான் எவ்வளோ தொல்லை பண்ணாலும் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு எனக்கு ஈவினிங் வந்தோடனே எல்லாம் சாப்பிட கொடுப்பேன் எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஹாப்பி மதர்ஸ் டே

நான் வந்து தேங்க் லைக் ஆல்வேஸ் யூ பீன் இந்த கிவிங் சைட் ஸோ அதனால இட்ஸ் டைம் ஃபார் மீ டுங் தான்ஸ் டே இல்லை அம்மாக்கு எதுவும் சொல்ல வேணாம் அவங்க தான் எனக்கு நிறையவே சொல்லிக் கொடுத்துருக்காங்க ரைட் ஃப்ரம் சின்ன பிள்ளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வச்சுருக்காங்க எல்லாமே எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க ஸோ நான் டவுனாக இருந்தாலும் அவங்க தான் வந்து மோட்டிவேட் பண்ணி எனக்கு வந்து கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க ஸோ ஷீ இஸ் வெரி ஸ்பெஷல் டு மீ ஓகே ஸோ யா உங்கள் சார்பாக உங்கள் அம்மாவுக்கு ஒரு விஷ் பண்ண போகிறீங்க யா ஹாப்பி மதர்ஸ் டே மம்மி லவ் யூ மோர் ஓகே வேறு ஏதாச்சும் உங்கள் மார்க் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா இல்லை எனக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு எல்லாமே எனக்கு ஒரு ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க எனக்கு எல்லா டைம்மே ரொம்ப டவுனாக இருக்கப்போ நாலு தானே அவங்களும் அழுதுருக்காங்க எனக்கு எப்படி எனக்கு ஃப்ரெண்டை வந்து எனக்கு கூடவே நின்று இருக்காங்களோ அந்த மாதிரி தான் எனக்கு கூட நின்று எனக்கு எல்லா விதமும் எனக்கு பண்ணியிருக்காங்க எது கேட்டும் நோமே சொன்னது இல்லை அவங்க எனக்காக எல்லா விஷயமே பண்ணியிருக்காங்க எல்லா விஷயமே எனக்கு நிறைய பண்ணியிருக்காங்க எனக்கு ஸோ அதனால் ஷி இஸ் வெரி ஸ்பெஷல் டு மீ ஸோ ஐ லவ் லவ்ஆர் மோர் அவங்க வந்து ட்ரிச்சியில் இருக்காங்க நான் சென்னையில் இருக்கேன் ஒவ்வொரு நாள் ஹாஸ்டல் சாப்பாடு சாப்பிடும்போது ஐ எம்எஸ் சார் ஓகே நீங்கள் சாப்பிட்றப்ப கம்பல்சரி கண்டிப்பாக அம்மா அப்படின்னாலே சாப்பாடுன்றது தான் ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏன்னா அவங்க சமைச்சு போடுறத தாண்டி மற்றபடி ஹோட்டலாக இருக்கட்டும் எதுவுமே அந்தளவுக்கு பெருசாக நமக்கு தெரியாது ஸோ அந்த சாப்பாடை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறதும் ஹாஸ்டல் இருக்கும் தெரியும் ஹாஸ்டல் ஃபுட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எப்போ லாஸ்ட் அம்மாவை பார்த்தீங்க டூ மந்த்ஸ் ஆச்சு டூ மந்த்ஸ் நேரில் மீட் பண்ணி ஓகே மதர்ஸ் டே அப்படின்றனால ஸ்பெஷலாக விஷ் பண்ண போறீங்க உங்கள் அம்மாவுக்கு அப்படின்னா என்ன சொல்லுங்க மிஸ் யூ அம்மா ஹாப்பி மதர்ஸ் டே

கட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும் ஹராரிராரோ சூப்பர் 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 ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு உங்க வாய்ஸ் அந்த அந்த சாங்குமே செமையாக இருந்துச்சு இது வந்து உங்க அம்மாக்காக டெடிகேட் பண்ணுறீங்க மேபி இது உங்கள் அம்மா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க நாங்கள் கண்டிப்பாக நம்புறோம் உங்க அம்மா மிஸ் பண்றீங்களா ஆ இப்போ வீட்டில் தான் இருக்காங்க ஸோ மிஸ் பண்ணல தான் இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லணும் நினச்சி இப்போ வரைக்கும் சொல்லாமல் இருக்கீங்களா ஆ அப்படி எதுவும் இல்லை எல்லாமே எங்கள் அம்மாட்ட ஷேர் பண்ணுவேன் எதுவும் மறக்க மாட்டேன் உங்க அம்மா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுங்க நான் எது கேட்டாலும் அன்கண்டிஷனாக சப்போர்ட் பண்ணுவாங்க என் மேலே தப்பே இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அம்மனாலே அப்படி தானே தப்பே பண்ணியிருந்தாலும் தான் அப்படின்னு ஆமாம் அது கரெக்ட் தான் அப்படி அப்படிதான் ஏன் அம்மா அப்படின்னா அதுதான் எதுவும் சொல்லணும் அம்மனாலே அப்படி தானே ஒன்றும் சொல்ல முடியாது அது மேலே எப்பயாச்சும் அவங்கள ஹர்ட் பண்ணிருக்கீங்களா நிறைய ஆஹ் எப்போ சாரி தான் இப்போ அம்மா திட்ட தான் வந்தேன் நான் ஒண்ணு சொல்லுவேன் அவங்க இது கிடையாது அப்படி இப்படின்பாங்க எனக்கு அதுதான் பிடிக்காதுதான் செய்வேன் அப்படின்னுவேன் அவங்க உன் இஷ்டம் வாங்க நான் போன் வச்சிருவேன் சோ இந்த மாதிரி பாசமான உரிமை தான் ஆக்சுவலி அம்மா நம்ம அம்மா அப்படின்றதுனால கூட ஆஹ் ஆபியஸ்லி எல்லாமே நம்ம இப்படி ஹார்ஷா பேசுனா துவர்த்து விட்டுருவாங்கல்ல கண்டிப்பா எப்பயாச்சும் மிஸ் பண்ணிருக்கீங்களா ஆக்சுவலி ரொம்ப இல்லை நான் எல்லாமே எனக்கு சென்னை தான் எப்பவுமே அம்மா கூட தான் இருப்பேன் எங்கேயுமே என்னை விட்டது இல்லை எங்க அவங்க நான் தனியாக எங்கேயாச்சும் போனாலுமே அவங்க என்ன கூடவே தான் வருவாங்க லெஸ் எனக்கு ஸோ எவ்ரிடே அவங்க கூட தான் இருக்காங்க ஸோ யா எப் மிஸ் பண்ணாலும் நான் ஃபோன் பண்ணி பேசுவேன் நான் ஆஃபீஸ் போனாலுமே ஸோ யா ஷி இஸ் வித் மீ ஸோ அது ரொம்ப ஸ்பெஷல் தான் என் அம்மா கிட்ட ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்னு சொன்னால் எதை சொல்லுவீங்க எங்கள் அம்மா வந்து ரொம்ப இன்னசென்ட் லைக் வந்து யாருக்காக இருந்தாலுமே ஹெல்ப் பண்ணுறது அவங்களுக்கு அதை அஃபெக்ட் பண்ணாலுமே அவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக பண்ணுவாங்க அது வந்து லைக் நான் திட்டுவேன் அதுக்குமே திட்டுவேன் ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம செல்ஃபிஷாக இருக்கணும் இல்லை பட் ஸ்டில் அந்த ஒரு விஷயம்னா எனக்கு எங்கள் அம்மா பார்த்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் அது நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுட்டே இருப்போம் பட் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் அவ்வளோதான் அவ்வளோதான் ஓகே இப்போ ஓரளவு எல்லாத்துக்குமே ஒரு மதர்ஸ் டே விஷயம்லாம் போகிறீங்க ம் ஹாப்பி மதர்ஸ் டே டு ஆல் ஓகே மேம் थैंक यू ஒரு விஷ் ஒன் பண்ணிரेंगे ஓவர் ஆல் எல்லாருக்குமே சேஃப் ஓகே ஹாப்பி மதர்ஸ் டு ஆல் நாட் ஒன்லி ஃபார் மை மாம் என்னோட இன்லா லைக் டு ஆல் தி மதர்ஸ் ஈவன் ஐ அம் எ ஓகே ஹாப்பி மதர்ஸ் டே ஹாப்பி மதர்ஸ் டே थैंक